தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கொரோனா தடுப்பூசி போட்டுக் கொண்ட மூன்று பேருக்கு திடீர் மயக்கம் ஒவ்வாமையால் ஏற்படவில்லை என முதல்வர் விளக்கம் அளித்துள்ளார். தமிழகத்தில் அரசு மருத்துவமனைகளில் சுகாதார பணியாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட முன்கள பணியாளர்களுக்கு கொரோனா தடுப்பூசி போடப்பட்டு வருகிறது. அதன்படி தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முன்கள பணியாளர்களுக்கு கொரோனா தடுப்பூசி போடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று மருத்துவக் கல்லூரியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களான சாந்தி, விமலாமேரி, வார்டு பாய் மனோகரன் உள்ளிட்ட பலருக்கும் முதற்கட்ட கொரோனா தடுப்பூசி போடப்பட்ட நிலையில் இந்த மூன்று பேருக்கும் கொரோனா தடுப்பூசி போடப்பட்டது. அப்போது திடீரென மூன்று பேரும் மயங்கி விழுந்தனர். அதிர்ச்சியடைந்த மருத்துவர்கள் அவர்களுக்கு உடனடியாக அவசர பிரிவில் வைத்து சிகிச்சை அளித்தனர். சிறிது நேரத்திற்கு பின்னர் மூன்று பேரும் மயக்கம் தெளிந்தனர். தொடர்ந்து அவர்கள் மருத்துவர்கள் கண்காணிப்பில் உள்ளனர். இதுகுறித்து மருத்துவக் கல்லூரி முதல்வர் மருதுதுரை கூறும்போது, தடுப்பூசி போட்டுக்கொண்ட மூன்று பேரும் சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்தம் காரணமாக மயங்கி விழுந்தனர். மற்றபடி கொரோனா தடுப்பூசி போட்டதால் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றார்.
தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இன்று இருபத்தி ஒன்பதாவது நாளாக கொரோனா தடுப்பூசி போடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. எவ்வித தொய்வுமின்றி இதுவரையில் போடப்பட்ட யாருக்கும் ஏஇஎஃப்ஐ எனப்படக்கூடிய தடுப்பூசிக்கு பிந்தைய ஒவ்வாமை அறிகுறி எதுவும் யாருக்கும் தென்படவில்லை. இன்று முதல் டோஸ் எடுத்துக்கொண்டு இருபத்தி எட்டு நாள் ஆனவர்களுக்கு இரண்டாவது டோஸும் இன்று கொடுக்கப்பட்டது. அதன்படி நானே இன்று இரண்டாவது டோஸ் எடுத்துக்கொண்டேன். எடுத்துக்கொண்டு இங்கு நான் உங்கள் நான் உங்கள் முன்னால் நிற்கிறேன். இன்று தடுப்பூசி எடுத்துக்கொண்ட தூய்மை பணியாளர்கள் இருவருக்கும் அறுவை அரங்க உதவியாளர் ஒருவருக்கும் தடுப்பூசி எடுத்து மூன்று மணி நேரம் கழித்து லேசான மயக்கம் என்பது தெரிவித்தார்கள். அவர்களை பரிசோதித்து பார்த்தபோது ஒருவருக்கு இரத்த கொதிப்பு கூட இருந்தது. ஏற்கனவே இரத்த கொதிப்பு உள்ளவர் அவர். அவர்களுக்கு இருக்கக்கூடிய சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு நோயின் விளைவாக மட்டுமே இந்த மயக்கம் ஏற்பட்டது. தடுப்பூசிக்கும் இவர்களுக்கு ஏற்பட்ட தொந்தரவுக்கும் எவ்விதமான தொந்தரவும் இல்லை. ஏனென்றால் மருத்துவ குழு ஆய்வு செய்து பார்த்ததன்படி தடுப்பூசிக்கு பிந்தைய ஒவ்வாமைக்கான எந்த ஒரு அறிகுறியும் அவர்களுக்கு தென்படவில்லை. அவர்கள் பூரண நலத்தோடு இருக்கிறார்கள், பேசுகிறார்கள். இன்னும் வெகு விரைவில் அவர்கள் வீடு பணிக்கு திரும்பி விடுவார்கள், வீட்டுக்கு திரும்பிடுவார்கள். தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் சார்பாக ஊடகங்களுக்கு ஒரு வேண்டுகோள். தடுப்பூசியானது கொரோனாவை கட்டுப்படுத்துவதில் நாம் இதுவரை மேற்கொண்ட பல படிநிலைகளில் இது ஒரு முக்கியமான படிநிலை. இந்த தடுப்பூசி போடும் பணியானது மிகவும் கவனத்தோடும் திட்டமிடலோடும் நடைபெற்று வருகிறது. எந்த விதமான வற்புறுத்தலும் எங்கும் இல்லை. இதை குறித்த தேவையற்ற அச்சத்தையும் தேவையற்ற வதந்திகளையும் ஊடகங்கள் எந்த வகையிலும் பரப்பிட வேண்டாம் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.